இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்களேன்றது. வணக்கம், Tamil Nadu mobile sales and service அசோசியேஷனோட தலைவர். தம்பி பாருங்க, தம்பியோட பேர் என்ன? அக்தர் மீரான். இவர் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு வருஷமாக மொபைல் டெக்னீஷியனாக மதுரையில் ஒர்க் பண்ணியிருக்காரு. இவர் யார் யார் கடையிலனா மீனாட்சி பஜாரில் இரநூத்தி எட்டில் ஆப்பிள் மொபைல்ன்ற ஒரு கடையில் ரெண்டு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓம் மொபைல்னு சொல்லிட்டு நம்ம கிளாஸ்கார தெருவில் உள்ள கார்த்தி, உங்களுக்கு எல்லாம் தெரியும், அவருக்கு ஹோல்சேல் டிஸ்பிளேலாம் பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட ஒரு மூணு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ ஸ்மார்ட் மொபைல் அவர் கூட வந்து கடைசியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு பொருள் வாங்க தானே, பொருள் வாங்குறதுக்காக போயிட்டு ஒரு மழை காலத்தில் பொருள் வாங்க போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட்டு. அந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் தம்பி ரொம்பவே வந்து மன உளைச்சலுக்கு ஆகி நடக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் கிட்டத்தட்ட நாலு ஆப்ரேஷன் பண்ணியும் ஜிஹெச்சில் வச்சு அது முடியாத ஒரு சூழ்நிலையில் இப்போ வந்து ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வச்சு பண்ணியிருக்காங்க. இதுக்கு எப்படியும் ஒரு மூன்றரை லட்சம் நாலு லட்ச ரூபா வரைக்கும் ஆகும்னு இருக்காங்க. பட் அவனை வந்து அவங்க வீட்டில் உள்ளவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாலும் இதில் இன்னொன்று என்னென்னா அவங்க அம்மாவுக்கு எழுந்து நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை வீட்டில் இருக்காங்க. இதை வந்து அவங்க அக்கா தான் வந்து இவரை வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து
எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இவர் வந்து என்னோட தம்பி அக்தர் மீரான். இவருக்கு இருபத்தி ரெண்டு வயசாகுது. இவர் குடும்ப கஷ்டத்துக்காக தான் டென்த்து முடிச்சுட்டு வேலைக்கு போக ஆரம்பித்தார். அப்போ மலையில் பைக் ஆக்சிடெண்ட் ஆகி அவரோட தொலை தொடை எலும்பு எலும் எலும்பு உடஞ்சிருச்சு. மதுரை பெரிய ஆஸ்பத்திரியில் தான் வச்சு கிட்டத்தட்ட நாலு அஞ்சு ஆப்ரேஷன் வரைக்கும் பண்ணியிருக்காங்க. அவருக்கு உள்ள சலம் பிடிச்சி எலும்பை சேர விடாமல் அரிச்சு உள்ளே இருக்க எலும்புகளும் அழுகி சலமாக வர ஆரம்பிச்சிருச்சு. அவருக்கு அந்த சலம் வர்றது இப்போ வரைக்கும் நிற்கவே இல்லை. இப்போ நாங்கள் வேறு வழி நாங்கள் வெளியே தனியார் ஆஸ்பத்திரியில் இவரை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து அவருக்கு அவரை சரி பண்ணுறதுக்கு மூணு ஆப்ரேஷன் வரைக்கும் பண்ணணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு நாலு லட்சம் வரைக்கும் செலவாகும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நாங்கள் இங்கே அட்மிட் பண்ணி இவரை மொதல் ஆப்ரேஷனுக்கு அட்மிட் பண்ணியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் உங்களால் முடிஞ்ச உதவியை எல்லாரும் தயவு செஞ்சு என் தம்பிக்காக கொஞ்சம் பண்ணுங்கள். எங்களுக்கு வேறு வழி இல்லாமல் தான் கடைசியாக அவங்க எல்லாருக்கிட்ட ஹெல்ப் கேட்குறோம். உங்களால் முடிஞ்சதை மட்டும் பண்ணி கொடுங்க.
அழுகாதீங்கம்மா, இடமா இருங்க, பண்ணலாம், பண்ணி கொடுப்பாங்க, அழுகாது.
நாங்கள் உங்கள் எல்லாருக்காகவும் நான் கண்டிப்பாக அல்லாட்ட துவா செய்கிறேன்.
வந்து வீட்டில் இருக்க சூழ்நிலையில் தம்பிக்கு வந்து இந்த நிலைமையில உங்களால் பணம் எதுவுமே புரட்ட முடியலை. கண்டிப்பாக வந்து இதை வந்து மொபைல் டெக்னீஷியன் குரூப்பில் போட்டோம்னா கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. ஆனால் தம்பி வந்து ஐடி போடாத காரணத்தினால இதை நான் வந்து சோசியல் மீடியாவில் போடுறேன். மொபைல் டெக்னீஷியனும் ஹெல்ப் பண்ணுங்கள், சோசியல் மீடியாவில் உள்ளவங்களும் ஹெல்ப் பண்ணுங்கள். என்ன தெரிஞ்ச எல்லாரும் வந்து இந்த இந்த தம்பியோட சூழலை பார்த்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்னு நான் வந்து ரொம்ப மனம் உருகி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். எங்களால் முடிஞ்ச அசோசியேஷனில் என்னதோ அதுவும் பண்ண முடியும். நான் என்னோட அசோசியேஷனோட கியூஆர் கோடு நான் கீழே போடுறேன். நீங்கள் அசோசியேஷன் மூலமாகவே நீங்கள் வந்து உங்களுக்கு கணக்கு வழக்கு எல்லாமே கரெக்டாக பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் எவ்வளோ பணம் போடுறீங்களோ அந்த பணம் வந்து ஒரு ரூபா கூட நாங்கள் எதுவும் இல்லாமல் அதுக்கு மேலேயே நாங்கள் பணம் போட்டு தம்பிக்கு கொடுத்து அந்த தம்பியோட ரொம்ப அதாவது மன வலிமையெல்லாம் இறங்கி நம்ம இப்படி இருக்கோமே அடுத்து என்ன பண்ணோம் அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் விட்டு வெளியே வந்து நம்மளும் சரியாக வரணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் வர்றதுக்குரிய ஒரு சிறிய ஏற்பாடு தான்.
நம்ம என்னதான் சரி ஆறுதல் கொடுத்தாலும் அவங்க வீட்டில் இருந்து என்னதான் பண்ணாலும் அவங்களால இயலாமையினால தான் முதல் இந்த வீடியோ போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் அவருக்கு உதவி பண்ணுவீங்கன்ற ஒரே காரணத்துக்காக உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஏதாவது அவருக்கு செய்ய வேண்டியன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை நம்பி அந்த தம்பியை வந்து வெளியே வந்து நல்லா ஒரு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நீங்கள் எல்லாரும் செய்ய விரும்புவீங்க. நன்றி. தம்பியை கொஞ்சம் பேச சொல்கிறேன். தம்பி எப்படி நடந்தது என்ன டீட்டெயில் சொல்லு. இத்தனைக்கும் ஹெல்மெட் போட்டிருக்காரு. ஹெல்மெட் போட்டு போகிற வழியில் மலையில் ஒரு லைட்டாக ஒரு வழுக்கல்ல கீழே விழுந்தது. அந்த காலு வந்து எலும்பு வேலை பார்த்துருக்கு. பக்கத்தில் வந்து காட்டுது. உள்ளே பார்த்துட்டு இப்போ இது வச்சுமே இது வந்து ரொம்ப சீலாகி இதை மாற்றணும்னு சொல்கிறாங்க டாக்டர். ரவுண்டாக ஒரு இது போடணும், அப்போ தான் சரியாக வரும்னு சொல்கிறாங்க. தம்பியை பார்க்குறதுக்காக காரைக்குடியிலேருந்து வெற்றி மொபைல் அவர் வந்திருக்காரு. இவர் வந்து முன்னா சொல்லுங்கள், நீங்கள் என்ன பண்ணிட்டு
யூனிவர்ஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு மொபைல் சர்வீஸ் சென்டர் வந்து வச்சுருக்கேன். இன்ஸ்டிடியூட் வந்து நடத்துகிறேன்.
வந்து பார்த்து அவரை பார்த்துருக்கோம். அவர் முன்னாங்கிறவர் வந்து மதுரையில் ஒரு இன்ஸ்டியூட் தொடங்கி பண்ணிட்டு இருக்காப்புல. அவரும் வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. பணம் வந்து இன்றைக்கி ஒரு நாளைக்கு போகும். ஆனால் நம்ம எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் அந்த பணத்தை கொண்டு போகிறதில்ல, நம்ம கொண்டு போக போகிறதில்ல. கொரோனா டயத்தில் சரி, எவ்வளோ பெரிய பணக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா பணத்தை வச்சு சாப்பிட முடியாமல் இருந்தாங்க. அதனால் கொஞ்சம் வசதி வாய்ப்பு உள்ளவங்க நீங்கள் இறக்கப்பட்டீங்கன்னா ஒரு ஒரு தம்பியோட ஒரு வாழ்வை வாழ்க்கையை வந்து உருவாக்கி விடலாம். தயவுசெய்து உங்களை வேண்டி விரும்பி கேட்குறேன். நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையில் நான் இந்த வீடியோ போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இருபத்தி ரெண்டு வயது.
இருபத்தி மூணில் பைக் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. எங்கள் தொடை எலும்பு உடஞ்சி இப்போ ம ஜிஹெச்சில் அஞ்சு ஆப்ரேஷன் கிட்ட பண்ணியிருக்கோம். இன்னும் எனக்கு கால் சரியாகலை. ஒரு ப்ரைவேட் ஆஸ்பத்திரியில் வச்சு பார்த்ததுக்கு மூணு சர்ஜரி கிட்ட பண்ணணும், அதுக்கு ஃபோர் லேக் ஃபோர் நாலு லட்ச ரூபா கிட்ட வரும்னு சொல்லியிருக்காங்க. உங்களால் முடிஞ்ச உதவி மட்டும் பண்ணுங்கள். நன்றி.